ஹலோ, எப்ப போன் பண்ண இப்ப போன் பண்ற? அப்படி என்ன வேலை உனக்கு? நோ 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 நோ, எனக்கு டிசிப்ளின் தான் முக்கியம். ஆமா, வேலையா? நாங்க என்ன வேலை விட்டு இல்லாமல இருக்கோம்?
May come in?
Yes, come in.
Good morning sir.
யாரு நீ?
சூர்யா.
ஓ, சக்திவேல் மச்சன்னா.
ஆ,
அக்கா சொன்னா உன்னை எங்கிட்ட ஜூனியரா சேர்த்துக்க சொல்லி. நான் என்னது அது? என்னது?
எதுங்க?
இல்ல நீ போட்டிருக்கியே அது.
சட்டைங்க.
அது தெரியும். சட்டைக்கு ஒரு சட்டையா?
ஃபேஷன் ஃபேஷனுங்க.
ஃபேஷனா? ஃபேஷன் இல்ல, சேட்டை. உன் சட்டையை பார்த்தாலே தெரியுது சேட்டைன்னு. கவுன்சிலரா அடிக்கிறியா மினி? உங்க அக்கா சொன்னா டிசிப்ளின், எனக்கு டிசிப்ளின் வேணும்.
சரிங்க.
ஆமா, அது சரி. சிகரெட் பிடிக்கிறதா கேள்விப்பட்டேன். சிகரெட் ஏன் பிடிக்கிற? உன்னை தான் நான் கேட்கிறேன், சிகரெட் ஏன் பிடிக்கிற?
பிடிக்கலன்னா கீழே விழுந்துருங்க.
நான் நான் வார்த்தையிலே விளையாடுறீங்களா என்கிட்ட? இப்படிதான் டிஃபென்ஸ் லாயர் சிகாமணின்னு பெரிய ஆளு வார்த்தையில விளையாடினா என்கிட்ட. ஒரே லாப் ஆயிட்டு மடக்கினா கீழே விழுந்துட்டான். ஜட்ஜி என் ஆர்குமெண்ட் கை தட்டினாரு தெரியுமா? ஏ, நீ எதுக்கு தட்டுற? ஜட்ஜி தட்டிட்டாரு, போறோம். ஆமா, ஆ கம்மிங் டு the point, இந்த சிகரெட்டை நிறுத்து. எனக்கு சிகரெட் பிடிக்கிறத கண்டாலே பிடிக்காது. சோ முதல்ல சிகரெட்டை நிறுத்து. நிப்பாட்டுன்னு சொன்னேன். சிகரெட்டை நிறுத்து. நிறுத்துவியா?
நிறுத்திட்டேங்க.
Very good. காலம்பரம் ஒன்பது மணி கோர்ட்டுக்கு வந்துரு. புரிஞ்சுதா? என்ன வாயத்திலிருந்து ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
புரிஞ்சுதுங்க.
ஆ, this discipline, இந்த ஒழுக்கம் தான் எனக்கு வேணும்.
ஓகே.
புறப்படு.
ஆ,
அட்வொகேட் லட்சுமி நாராயணா கோக்கா. என் பேரை கேட்டா பின் லேடனே பின் வாங்குவான். இவ யாரு சுண்டைக்கா பையன்? நான் நினைச்சேன். சிகரெட்டை நிறுத்து. நிறுத்துவியா?
நிறுத்திட்டேங்க.
இவனெல்லாம் திருத்தவே முடியாது, கலிகாலம்.